ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போது தேங்காய் சாதம் செய்யலாம். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சை பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். போட்டுட்டு 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூட போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கட்டும் பேபி. வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இங்கே பாரு பேபி, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய், நான் வந்து ஒரு தேங்காவை வச்சுருக்கேன், அதை இது கூட போட்டு வதக்கிக்கலாம். அப்படி தேங்காயில் முடிஞ்ச அளவுக்கு துருவும் போது அந்த ஓடு இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஒயிட் கலராகவே இருக்கும். இது மாதிரி குட்டி குட்டி ஓடு இல்லாமல் அழகாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம இதை வதக்கி விட்டால் தான் சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பச்சையாகவே இருந்துச்சுன்னா தேங்காய் சாதம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்டி இருக்காது, திகட்ட ஆரம்பிச்சிரும். திகட்டாத இருக்கணும்னா நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக கருணைக்கிழங்கு தான் வறுவல் பண்ண போகிறேன். கருணைக்கிழங்கை நான் வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் கொஞ்சம் ஒரு ஆஃப் குக்கிங் வேக வச்சுட்டேன். ஒரு 70% வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அது கூட கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சால்ட்டு, குழம்பு மிளகாய் தூள் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுதான் ஃப்ரை பண்ண போகிறேன். பசங்க வந்து கிறிஸ்பியாக கேட்பாங்க, ஸோ அதனால் அவங்களுக்கு இது தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதில் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கருணைக்கிழங்கு வறுவலுக்கு நான் ஒரு ஸ்பூன் இதில் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெட்டை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துட்டோம்னாலே ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சர்க்கிள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா இப்படி மேலே மேலே நல்லா போட்டு இப்படி பரட்டிக்கலாம். பரட்டிட்டு இதை எடுத்து தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்கு. இது மேலே வச்சு எடுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு காமிக்கிறேன். இது வந்து பாப்பாவுக்கு கட்லெட்னால் பிடிக்கும். அவங்க ஆனால் கருணைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. கட்லெட் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் கருணைக்கிழங்குல கட்லெட் மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் தேவைப்படுதோ நீங்கள் அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. நான் சர்க்கிள் ஷேப் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸு கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு கப்பு ஒயிட் ரைஸ் வடித்து ஆற வச்சுருக்கேன். இது கூட போட்டு கலந்துக்கலாம். சாதம் உடையாமல் இப்படி அடியிலேருந்து கிளறி விடுங்க. அவ்வளோதான் பேபி, நம்ம தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்ஷும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.